உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, வீட்டில் ஒரு வித்தியாசமான நல்ல டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்கோ சூப்பரான காரசாரமான நல்லா எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து ஒரு அருமையான மசால் தோசை செய்கிறோம். இந்த தோசை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசால் தோசை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமாக பிடிக்கும். அதோடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெறுமனே தோசை சட்னி செய்கிறது சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி மசால் தோசை செஞ்சு சாப்பிட்லாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்த மசால் தோசை செய்கிறதுக்கு நம்ம மசாலாவுக்கு வந்து ஒரு கால் கிலோ கிட்ட உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறோம். நல்லா உருளைக்கிழங்கை எடுத்து அதை சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கை கட் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டாக கட் பண்ணுங்கள். ஏன்னா அதை வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை குயிக்காக வேக வைக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இதை நாலாக கட் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கை நாலாக கட் பண்ணணும். இந்த மாதிரி கட் பண்ணி அதை கிண்ணத்தில் சேர்த்து அது முழுந்துற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நல்லா முழுந்துற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். தண்ணியை இது மாதிரி இந்த அளவுக்கு ஊற்றுங்க. ஊற்றி இந்த மாதிரி தண்ணியை சேர்த்து அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு இப்போ அதை நல்லா வேக வச்சு நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்து அதை ஆறின பிறகு தோலை உரிச்சிருவோம். அதில் இருக்க தோலை இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுன்னா இலகுவாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் தோலை நீக்கி இந்த எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி தோல் நீக்கி ஒரு தட்டில் எடுத்துங்க. இந்த உருளைக்கிழங்கை அப்படியே எடுத்து கையாலேயே அப்படி மசிச்சிங்கன்னா நல்லா மசிஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம அதை மசிச்சிடலாம். அந்த அளவுக்கு இது நல்லா பார்த்திங்கன்னா வெந்து போயிடும். அந்த அளவுக்கு இதை வேகவும் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அதை பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிருங்க. அதை நல்லா பிசைஞ்சு தண்ணி விட்டெல்லாம் பிசையக்கூடாது, எண்ணெய் விட்டு பிசையக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சு அதை தனியாக எடுத்து வச்சுங்க. நான் இதுக்கு வந்து தோசைக்கு அரை கிலோ கிட்ட நல்லா தோசை மாவு நல்லா நைஸாக அரைச்சி முத நாளே வச்சு புளிக்க வச்சு எடுத்துருக்கேன். அதுபோல் நீங்களும் மாவை புளிக்க வச்சு எடுத்துங்க, நைஸாக அரைச்சி எடுத்துங்க. அந்த தோசை மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அது கூட மைதா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கணும். அந்த இட்லி மாவு அந்த தோசை மாவோட நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை சர்க்கரை வெள்ளை சர்க்கரை சேர்த்துங்க. வெள்ளை சர்க்கரை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அப்போது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கெட்டியாக வரும். அது கெட்டியாக வராமல், ரொம்ப கெட்டியாக வராமல் நம்ம தோசை மாவு பதத்துக்கு வர்றதுக்காக தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப தண்ணியாக சேர்த்து அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக ஆக்கிராமல் இந்த பதத்துக்கு தோசை ஊற்றுற அளவுக்கு பதத்துக்கு தண்ணி சேர்த்துங்க. நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து அதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இப்போ நம்ம மசாலா செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடு வந்தோடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் அரை டீஸ்பூன் கடுகு கடுகு போட்டு அந்த கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டு அந்த கருவேப்பிலையும் நல்லா பொரியணும். இந்த மாதிரி நல்லா கருவேப்பிலையும் பொரிஞ்ச பிறகு அது கூட நறுக்கின வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் நறுக்கி அதை சேர்த்துங்க. வெள்ளாரி வெங்காயம் ஒரு பாதி வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து அதை நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே வரணும். அதை அது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ஒரு கால் பதம் வதங்கினா போதும். இதுக்கு மேலே மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூட நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு வச்சுருப்போம். அந்த உருளைக்கிழங்கு அந்த உருளைக்கிழங்கு மசித்த உருளைக்கிழங்கை இப்போ இந்த தாளிப்பில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துக்கணும். அது மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு மேலே கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அதே போல் ஜீரகம் ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. போட்டு இதை நல்லா மசித்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து அந்த தாளிப்போட சேர்த்து நல்லா அதை வந்து வதக்கி விடுங்க. லேசான சூட்டில் வச்சு வதக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனீங்கன்னா அப்படியே தீஞ்சு போயிடும். இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே தான் இதை வதக்கணும். இதை நல்லா இது மாதிரி அழுத்தி விட்டு நல்லா ஒன்றோட ஒன்று வர்ற மாதிரி நல்லா அழுத்தி இந்த உருளைக்கிழங்க நல்லா எல்லாமே நல்லா பிறல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மேலே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துங்க அந்த மசாலாவுக்கு. ஏற்கனவே நம்ம தோசையில் வந்து உப்பு போட்டிருப்போம், அதனால் க குறைச்சி சேர்த்துங்க. சேர்த்து இதை நல்லா இந்த மசாலாவை நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம அருமையான அந்த உருளைக்கிழங்குக்கு அந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தோசைக்கு அதை வைக்கணும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு தோசைக்கல்லை வச்சு ஒரு கத்திரிக்காயை பாதியாக கட் பண்ணி விளக்கெண்ணெய் தொட்டு தடவிக்குங்க. தொட்டு தடவி அதில் நம்ம தோசை மாவை அப்படியே நல்லா கலக்கி விட்டு அப்படியே எடுத்து ரவுண்டாக இந்த தோசையை ஊற்றுங்க. இந்த மாதிரி தோசை ஊற்றுங்க. அதில் உங்களுக்கு அது பிடிக்காமல் நல்லா வரும். உங்களுக்கு நல்லா அந்த தோசை ரவுண்டாக திரட்டுற அளவுக்கு நல்லா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தோசை ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தோசை ஊற்றின பிறகு இது மேலே வந்து லேசாக வேகணும். வேகாமல் அப்போயே உடனே அப்ளை பண்ணக்கூடாது. இதை சுற்றி லைட்டாக எண்ணெய் விட்டுக்குங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் எடுக்கிறதுக்கு நல்லா எலுகுவாக ரொம்ப பார்த்திங்கன்னா ஈஸியாக வரும். இதை சுற்றி எண்ணெய் ஊற்றின பிறகு இது மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு அது வெந்துடணும். அப்போ அந்த தோசை அந்த முக்கால் பதத்துக்கு வெந்த பிறகு நம்ம கார சட்னி, அந்த கார சட்னியை தோசை முழுவதும் அப்படியே நம்ம ஒரு ஸ்பூனால் அப்ளை பண்ணி விட்ருங்க. அது மேலே தடவி விட்ருங்க. இந்த கார சட்னி தான் இதுக்கு வந்து இந்த தோசைக்கு, இந்த மசாலா தோசைக்கு உரப்பு. நம்ம அதில் எதுவும் உரப்பாக உருளைக்கிழங்கு மசாலாவில் சேர்க்கலை. அதனால் நம்ம கார சட்னி சேர்த்து இது மாதிரி தடவுனிங்கன்னா உங்களுக்கு மைசூர் மசாலா தோசை மாதிரி சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக வீட்டிலேயே வந்துடும். அவ்வளோ ஹைலைட்டாக ஈஸியாக செய்யலாம். இந்த கார சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு. இப்போ நம்ம கார சட்னியை தடவி அது மேலே இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை வச்சுருங்க. இதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அதில் வந்து வேகட்டும். வெந்த பிறகு இந்த தோசையை அப்படியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறது கையாலே உரிச்சு எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். விளக்கெண்ணெய் தடவி இருக்கிறதுனால ரொம்ப பார்த்திங்கன்னா பிடிக்காமல் கருவாமல் இந்த மாதிரி வரும். இப்போ அப்படியே அந்த அந்த தோசையை அப்படியே மடக்கி நீங்கள் எடுத்து அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. இப்போ நமக்கு அருமையான சூப்பரான ரொம்ப டெலிஷியஸான டேஸ்ட்டில் நமக்கு மசாலா தோசை ரெடி ஆகிடுச்சு. அதே போல் நைஸாகவும் இதை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி அப்படியே ரோஸ்ட்டு மாதிரி ஊற்றி இந்த மாதிரி ரோஸ்ட்டு மாதிரி தடவி விட்டுருங்க. தோசை அப்படியே நல்லா இலகுவாக உங்களுக்கு வரும். இந்த மாதிரி த தோசையை ஊற்றி நல்லா நைஸாக அப்படியே பார்த்திங்கன்னா ரோஸ்ட்டு மாதிரி ஊற்றி அதுலேயும் நம்ம அந்த கார சட்னி அப்ளை பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உடனே வெந்து போயிடும், ரொம்ப குயிக்காகவும் வேகும். அதுபோல் பார்த்திங்கன்னா மேலே இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வச்சு இதுவும் பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப இலகுவாக வரும். நல்லா வெந்த பிறகு உங்களுக்கு அந்த கார சட்னி, தோசை, மசாலா எல்லாம் அவ்வளோ சூப்பராக டெலிஷியஸான டேஸ்ட்டில் ஹைலைட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதையும் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் வந்து நல்லா கனமான கல்லாக இருக்கணும். நைஸ் கல் வச்சிங்கன்னா அப்படியே தீஞ்சு பிடிச்சிக்கும். சூட்டு வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் இந்த தோசை சரியாக வெந்து வரும். இப்போ அருமையாக வந்திருக்கு. இதையும் அப்படியே எடுத்து மடக்குனிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அருமையான ஹைலைட்டான மசாலா தோசை நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மசாலா தோசை அவ்வளோ சூப்பராக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சாம்பார், கடப்பா, அதே போல் சட்னி, உங்களுக்கு குருமா எல்லாமே வச்சு இதோட சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த தோசையோட அந்த உருளைக்கிழங்கு அந்த கார சட்னியெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும். அது அப்படியே கலக்கலாக நல்லா டக்கராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மசாலா தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு வர விருந்தாளிக்கு இந்த மாதிரி மசாலா தோசை செஞ்சு கொடுங்க. ஹோட்டல், அதே போல் ஸ்ட்ரீட் ஃபுட் கடை, இட்லி கடையிலெல்லாம் இந்த மசாலா தோசை வைக்கலாம். நல்ல வியாபாரம் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்கூலுக்கும் பார்த்திங்கன்னா அதே ஆஃபீஸுக்கும் இந்த மசாலா தோசை செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி மசாலா தோசை செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.